ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது எப்போ அதிசாரம் குரு அதிசாரமாகி வராரு அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு மீன ராசிலேருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக வராரு. இது வந்து ஒன்றரை மாதம் மட்டும்தான் இருக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் தான். இது வந்து என்னென்னா ஒன்றரை மாதத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல நிறைய நன்மைகள்லாம் நடக்க போகுது. மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வரக்கூடியது குரு வந்து உங்களுடைய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துக்கு வராரு. மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. குரு மூணாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரிஷப ராசியில பிறந்தவங்கள்லாம் வந்து யாருக்கெல்லாம் இப்போ குரு தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஜாக்பாட்டு தான். ஏன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனியும் பதினொன்றில் இருக்குது. ரெண்டாவது குரு இப்போ அங்கே பார்க்குது. அப்போ திடீர்னு ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஏன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ குரு ஒன்பதையும் பார்த்து பதினொன்னையும் பார்க்குறாரு. நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கு உறுதியாக உண்டு. நீ ஐந்தாம் அதாவது ஏழாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ வந்து என்னென்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக தான் இது அமையும். பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது குருவோடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதாவது குரு இருக்கிற இடத்த காட்டிலும் பார்வை வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கும். அப்போது ஏழு ஒன்பது பதினொன்று இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானங்கள். சில பேருக்கு வந்து திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோருடைய சம்மதத்தோடையே வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டு. வீட்டில் தயங்கி வீ சொ வீட்டில் சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கவங்களாம் இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அதிகமான நன்மைகளும் மாற்றங்களும் வந்து இந்த அதிசாரத்தில் குரு அதிசாரத்தில் ரிஷபராசிக்கு தான் முதல் நன்மைனே வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்ல காசு பணம், திடீர் அதிர்ஷ்டங்கள், மன மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் எல்லாமே உங்கள் ராசிக்கு வரப்போகுது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய நீண்ட தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். அதே லாபம் வருங்க. ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமாக நல்ல லாபம், நிரந்தரமான வருமானம். நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்க அப்படின்னா பத்து மடங்கு ஈட்ட முடியும். அப்போ ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்து லட்ச ரூபா, அந்த மாதிரி நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு வந்து குரு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி ஒன்ப ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா நீண்ட தூர பிரயாணம். அப்போ தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்கிற மாதிரி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட்டு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைச்சிரும். ஏன்னா குரு அதிசாரம் அப்படிங்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்போ திடீர்னு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை எது கொடுக்குதோ அந்த விஷயத்த குரு செஞ்சுட்டு போயிடுவார். இந்த ஒன்றரை மாத காலத்தில் செஞ்சுட்டு போயிடுவார். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை இருக்குது. இந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து கலத்திர ஸ்தானம். அப்போ வந்து என்னென்னா திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணத்தில் நிறைய தோஷங்கள் இருக்கும். ஏதோ ஒரு தடையினால திடீர் தட்டி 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 போயிட்டே இருக்குது. பக்கம் வந்து அதை என்ன செய்யுது, கை கூட மாட்டேங்குது திருமணம் அப்படின்னா இந்த குரு அதிசாரத்தில் அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணும்போது திடீர்னு மேரேஜ் கிளிக் ஆயிரும். இந்த திடீர் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து இந்த அதிசார காலகட்டத்தில் தான் அமையும். திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு திருமணம் வரைக்கும் போகிறது, ஒரு நிச்சயம் வரைக்கும் போகிறது, இதெல்லாம் வந்து அதிசார காலகட்டங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த லவ் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் வந்து வீட்டில் சொல்ல தயக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த டைமில் போயிட்டு குரு அதிசாரத்தில் இருக்கனால நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள், கட்டாயம் சம்மதிச்சிருவாங்க. ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது மனசுக்கு பிடித்த நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த ஒன்றரை மாத காலத்தில் இருக்கனால இந்த டைமில் சொல்லி பர்மிஷன் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ந பெரிய திருப்பு முனையாக இருக்கும் லைஃப்பில். நல்ல என் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிறத அப்படியே புரட்டி போட்டு நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி புதுசாக பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணத்தை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு தொழிலுக்கு முதலீடு போகிறதுக்கு முதலீடு இல்லை அப்படின்னா கூட வேற ஒருத்தங்க பார்ட்னராக நான் வந்து முதலீடு பண்ணுறேன், என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக எங்கேயோ இருந்து வரக்கூடியவங்க தான் ஒரு பார்ட்னர் வருவாங்க. அவங்கள பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக தொழிலில் நல்ல க்ரோத்து, பிஸ்னஸை மேலும் மேலும் உங்களால் டெவலப்மெண்ட்டு எடுத்துகிட்டு கா எடுத்துகிட்டு போக முடியும். இது ஒரு நல்ல அமைப்பு. திடீர்னு நல்ல அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. குருநாதர் வழிபாடுலாம் உங்களுக்கு இருக்குது. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால சொசைட்டியில் உங்களுக்கு நல்ல பேர் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வளரக்கூடிய அமைப்பு தான். நீங்கள் சொசைட்டியில் நீங்கள் யார், என்ன, எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கீங்க, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படும். உங்களுக்கு நல்ல புகழ் வரும். உங்களுடைய வளர்ச்சிகள் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி புனித யாத்திரை, அதை புனித நதிகளை நீராடுறது, இந்த மாதிரி அமைப்பை கட்டாயம் குரு கொடுப்பாரு. அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம், போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குரு மூணாம் இடம் வந்திருக்காரு. அதனால போட்டித் தேர்வு, மூ இன்டர்வியூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூணாம் இடம் தான். அதனால் உங்களுக்கு போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு விஷயம் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இளைய சகோதரன் சகோதரி வழியே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும். அவங்கக்கிட்ட உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி பாகப்பிரிவினை, இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு உண்டான இது இப்போ பூர்வீக சொத்துக்களோ அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் பாகம் வந்து உங்களுக்கு பிரிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் பாக பிரிவினை உங்களுக்கு நடக்குங்க. இந்த டைமில் வந்து பாக பிரிவினை உங்களுக்கு நடக்கும்.
சொத்துக்கள்லாம் வந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி, வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது தானாகவே உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியசாலி. அது ஒரு சிலருக்குலாம் புத்திர பாக்கியம் இருக்குது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ நாளாக செய்யக்கூடிய விஷயங்கள், செஞ்ச விஷயங்களுக்கெல்லாம் இப்போது இந்த டைமில் வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு அடுத்தது புதுசாக நீங்கள் ஏதாவது செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் சப்போர்ட் இருக்குது. ஏன்னா குரு வந்து பிளெஸ்ஸிங்கோடு இருக்கார். உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும்போது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே வந்து அந்யோன்யம் ஏற்படும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறதுக்கு உண்டானது அமைப்புகள், குடும்பத்தாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ரெண்டாவது குழந்தை பெறதுக்கு அந்த பா அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்கவங்களாம் இந்த டைமில் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே தெ தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால குருநாதருடைய வழிபாடு பண்ணுங்க. குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒரு நல்ல உபாசனை எடுங்க. இந்த டைமில் அது உங்களுக்கு வந்து கஷ்ட காலங்களில் கை தூக்கி விடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி வந்து உத்தியோக அரசாங்க ஊழியர்கள்லாம், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் விரும்பாமையே வேறு இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ஊர் பெரிய வேறு ஊராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் வேறு ஊர்லேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒன்றரை மாதம் காலகட்டத்தில் உங்களுக்கு கிடச்சிரும். நிம்மதியாக போய் நீங்கள் வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீண்ட தூரங்கள் அடிக்கடி அலைச்சல்கள் இருக்கும் உங்களுக்கு. குரு மூணில் வந்து ஒன்பதை பார்க்குறனால அலைச்சல்கள் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நல்ல லாபங்களும் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அலை அலையிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது உங்களுக்கு நல்ல லாபமாகவும் அமையும். புது புது தொடர்புகள் ஏற்படும். அது மூலிமா நிறைய இன்கம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. கட்சி சார்பாக வந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவுகள் பெருகும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைமு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல டைமு. நீங்கள் வே உங்களோட பேர் புகழ் எல்லாமே வந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே ஏதாவது மற்ற ஆட்களுடைய தலையீடுனால நீங்கள் வெளியில் பெரிய லெவலில் க்ரோத் ஆக முடியல நான் கூட இந்த டைமில் வந்து நல்ல க்ரோத் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்தவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சியான டைம். இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பருங்க. உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கும். மக்களால் வந்து பாராட்டப்படுவீங்க, அங்கீகரிக்கப்படுவீங்க. பேரு புகழ் எல்லாமே பரவப்படும். அவார்ட் கிடைக்கிறதுக்கு உண்டானது. வெளிநாடுகளுக்கு போய் ஏதாவது ஒரு இது செஞ்சு அது மூலிமா நிறைய இன்கம் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறது வந்து அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குது. இதில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து இந்த அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம் தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே ஐந்து ஆறு ஏழு இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீனராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால் அக்டோபர் பதினெட்டாம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று ராத்திரி ஒம்பது மணி முப்பது நிமிடம் வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு வக்கர கதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிடங்களுக்கு குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, நைன்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் தான், டென் டென் பர்சன்ட் தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி. மூன்றாம் இடத்துக்கு குரு போறார். எட்டு பதினொன்னு கூடிய அதிபதி குரு மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண வயதினருக்கு திருமண யோகத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் இருப்பார். காதல் வயப்பட்டுள்ளவர்களுக்கு காதலில் சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பயந்துன்னு இருப்பீங்க. நீங்கள் வந்து இன்ஃபேச்சுவேஷனில் காதல் சொன்னாலும் சரி, இல்லை வயது முதிர்ந்த காதலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காதலை வெளிப்படுத்தி அதில் சக்சஸ் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை ரீதியாக, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் புதிய பார்ட்னர்ஸ் அமைவாங்க. நல்ல பார்ட்னர்ஷிப் அமைந்து உங்களுடைய தொழிலில் லாபத்தை பெருக்குவதற்கு உண்டான முயற்சிகளில் புதிய முதலீடுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடைய கடன் பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தாயாருக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் அவருடைய ஹெல்த் முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம். குரு மூன்றாம் இடத்துக்கு போறார், எதிரி மூன்றாம் இடத்துல போய் மறையிறார். பொதுவாக மூன்றாம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லதுதான் பண்ணுவார். அதனால உங்களுக்கு இருக்கிறதுலே அதிகமான பலன்களை தரக்கூடிய வகையில் குரு செய செயல்பட போறாரு. எதிரி மறைவதன் மூலமாக எதிரியாலேயே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டில் ஏதாவது ஒரு பதவி, உள்நாட்டில் அரசியலில் ஒரு பதவி, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் ஒரு பதவி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பதவி, எந்த பதவிக்காக காத்து கொண்டிருந்தாலும் அந்த பதவி உங்களை தேடி வருகின்ற காலகட்டமாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. வருமானம் வருமா சார்னா லாபம் மட்டும் இல்லை, அபரிமிதமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ஸோ அதனால் உங்களுக்கு கூட இருக்கிறவங்க உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பண உதவிகள் செய்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு புதிய நட்புகள் மலரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய ஊன்றுகோல் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நட்புகள் மூலமாக தொழில் முதலீடுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக புதிய தொழில் துவங்கும் சூழ்நிலை ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இளம் வயது ஆண் பெண்கள், எங்களுக்கு அஞ்சு வயசு அஞ்சு வருஷம் ஆயிடுத்து சார் கல்யாணம் ஆகி, ஒரு எட்டு வருஷம் ஆயிடுத்து சார், பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்து சார்னா கடைசி காலத்தில் கூட நாற்பது வயசுல கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம் நம்ம ஏற்கனவே மாதாந்திர பலன்களில் சொல்லிட்டு இருக்கோம். அதை பார்த்து தெளிவடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற குரு அதிசார பயிற்சியானது ரிஷபராசி நண்பர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இருக்கிற பன்னெண்டு ராசிகள்லேயே அதிகமான பர்சன்டேஜ் யாருன்னு பார்த்தா மீன ராசிக்கு அடுத்தது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் யோகமான காலகட்டமாக அமையக்கூடிய வகையில் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெரி தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறத என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரா ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோட என்னை கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும், நான் இப்போ சொல்லக்கூடிய ப சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு அதிசார பயிற்சியினால குரு பயிற்சியினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே குரு பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒன்பது நவகிரகங்கள்ல ஒரு முக்கியமான கிரகம். அந்த முக்கிய வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சிங்கிறது நடக்குங்க. ஆனா இப்ப அதிசார குருங்கிறது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆவாருங்க. அதாவது அடுத்த ராசிக்கு போவாரு. அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியில ஆல்ரெடி வந்து குரு பகவான் இருக்காருங்க. இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உச்ச பலன் நடக்கக்கூடிய ஒரு ராசிக்கு கடகராசிக்கு மாற போறாரு குரு. அப்படி மாறும் பொழுது ரிஷப ராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குடும்பஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறார். இந்த மூணாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சகோதர ஸ்தானத்தினால உடன் பிறப்புகளால ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் விலகி ஒரு அன்பான வாழ்க்கை, அன்பான உறவு, இது மாதிரி ஒரு விஷயங்கள் சப்போர்ட், உடன்பிறப்புகளால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி ஒரு அன்பான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா அமைய போகுது. அப்படி அமையும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிசார குருக்கள் கட கடகராசி உச்சம் பெற்று உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்படி ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாள் நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குரு இருக்கும். அந்த அதிசார குரு மாறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சியில அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த அதிச அதி அதிசார குரு பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். தடப்பட்ட காரியங்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தனாகி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்துட்டீங்கன்னா பூர்வீக சொத்துனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனால வந்து பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளால சொந்த பந்தத்தினால வந்து ஆஹ் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு சுமூகமான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர்த்து வந்து பார்த்துட்டீங்கன்னா சகோதரர்ல நிறைய பேர்த்துக்கு மனக்கசப்புகள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, தொழில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்கு நமக்கு வந்து சொந்த பந்தத்தினாலேயே நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, நம்மளுடைய சகோதரர் நமக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கையா ஒரு மாறப்போகுது. அவங்க மூலியமா உங்களுக்கு நற்செய்திகள் கண்டிப்பா நல்ல முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான ஒரு அமைப்பா இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அது உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது சகோதரர்களோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா உங்களைய வந்து தப்பா நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப அவங்க உங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பு உறவுங்கிறது கண்டிப்பா கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். அது இல்லாம இந்த அதிசார குரு வந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு. ஏழாம் இடத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் அள்ளி கொடுக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணங்கிறது நடக்காம இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு திருமண யோகங்கிறது கண்டிப்பா கை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கலஸ்தரக்காரகன் வந்து ஏழாம் இடத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நடந்திருக்கும். இது என்ன வாழ்க்கை, ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க சண்டை வந்துருங்க. கணவன் பேச்சு மனைவி கேட்க முடியாது, மனைவி பேச்சு கணவன் கேட்க கேட்க முடியாம ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, மனக்கசப்புகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இதெல்லாமே ரிஷபராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசயரா அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது இல்லாம உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறாரு. அப்படி குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து உங்களுடைய அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்த வகையில ஒரு முழு பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இத்தனை நாளா வந்து ஒரு அப்பா வகையிலயோ இல்ல தாத்தா வகையில வரக்கூடிய சொத்துக்கள் முடக்கமாயிருந்தாலுமே கூட பூர்வீகத்தினால ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே விலகி கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வந்து அதிகமாக கொடுத்துருக்கும். நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நம்மளால இருந்திருக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். மருத்துவங்களால ஏற்படக்கூடிய மாற்றங்களால நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா என்ன தொழில் பண்ணலாம்னே தெரியாம இருந்திருப்பீங்க. அது ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் சம்மந்தப்பட்டது, கலை உணர்வு சம்மந்தப்பட்டது, மியூசிக் சம்மந்தப்பட்டதை ரொம்ப லைக் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் தடப்பட்ட ஒரு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக கரெக்டான தொழிலுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அந்த தொழில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்களாக இருக்கட்டும், வெளிநாடு பயணங்கள் இருக்கட்டும், நிறைய பேர் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு அவசரப்பட்டு நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுமே, நம்ம கரெக்டான ஒரு முடிவு எடுக்காமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு வந்துட்டு நம்ம சொந்த பந்தத்தை பார்க்க முடியல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறோம், அதுக்கான பலன் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இப்போ நல்ல முன்னேற்றங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் வேண்டாம், பழையபடி ஜாபுக்கு போயிடலாமா, இல்லை பார்ட்னர் சார்ந்து தொழில் பண்ணலாமா, இல்லை ஏதாவது வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்குழப்பத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே நிரந்தரமான முடிவுங்கிறது கட்டாயம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது, லாபஸ்தானத்தில் குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக வந்து தடப்பட்ட காரியங்கள், வருமானமே இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில நல்ல வருமானமும் உயர் பதவிகளும் மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது நீங்கள் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தடங்களாச்சோ, என்னென்ன விஷயங்கள் நடக்காமல் போச்சோ அது எல்லாம் மறுபடியும் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். அது நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி வந்து வாகனங்கள் யோக அமைப்பும் அதெல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடன் தொல்லைகள் வந்து கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை நீங்கள் அதிகமாக தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே நீங்கள் வந்து எல்லாமே எடுத்துட்டு கடைசியில வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அவங்களுக்குமே இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கடன் தொல்லைகள் கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்கள் கண்டிப்பாக உருவாகும். இது வந்து நம்ம ஒரு பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்குங்க. இதே தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்து அந்த குரு உங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி கிரகமா உச்ச கிரகமா இருந்து அதனோட திசை உங்களுக்கு நடக்கும் பொழுது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்லா உங்களுடைய முழு விளக்கமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.